என்னது, அதிமுக அலுவலகத்தில் ஆவி புகுந்துருச்சா? இப்படி தாங்க பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. 2 நாளாக பேசப்பட்டுட்டு இருக்கேன், தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதிமுக அலுவலகத்தில் ஆவி எப்படி வந்துச்சு, இந்த காலத்தில் ஆவியா, அப்படிலாம் வந்து பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த தகவலை வந்து நேற்று பார்த்தீங்கன்னா சமூக ஊடகத்தளத்தில் பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்துருவோமா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக ஆஃபீஸில் மாலை நேரங்களில் யாரோ ஒருவர் வந்து அதில் சங்கு ஊதிட்டு போகிறதா ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அதிமுக அலுவலகங்கள் முன்னால் வந்து சங்கு ஊதிட்டு போவாராம். சில நாட்கள் முன்பு வந்து காலைல 5 மணிக்கே வந்து அதிமுக ஆஃபீஸ் முன்னால் அவர் சங்கு ஊதியிருக்காரு. இதை பார்த்து அதிமுக ஆஃபீஸ் உள்ள இருந்த சில பேர் வந்து வெளியே வந்து ஏன்பா இங்கே வந்து சங்கு ஊதிட்டு இருக்க, என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவர் தான் ஒரு திடுக்கு தகவல் சொல்லியிருக்காரு. இங்கே ஆவி சுற்றுது, இங்கே ஆவி புகுந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு, சரிப்பா இனிமேல் இங்கெல்லாம் வந்து ஊதாதப்பா அப்படின்னு சொல்லி அந்த நம்பூதிரியை வந்து அனுப்பி வச்சதா சொல்கிறாங்க. எதுக்காண்டி வந்தார், எதுக்காண்டி சங்கு ஊதுனாருங்கிறது யாருக்குமே தெரியாத விஷயமா இருந்தாலும் இணையதளத்தில் இது வந்து வைரலாக பரவிட்டு இருக்குங்கிறதான் ஒரு உண்மையாக பார்க்கப்படுது. என்ன சங்கு சத்தம்லாம் கேட்குதாமே அப்படின்னு அதிமுக நிர்வாகிகிட்ட கேட்டபோது அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. <laughs> எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிமுக மீது வீண் வதந்தி பரப்புவாங்க, அந்த வீண் வதந்தியில் இதுவும் ஒன்று தாங்க அப்படின்னு சிரிச்சுட்டு போயிட்டாங்க.